வணக்கம். திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைக்கான சங்கம் சார்பில் மாற்றுத்திறனாளிகள் சிறைநிரப்பும் போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகை ஆறாயிரம் ரூபாயாகவும், கடும் ஊனமுற்றோருக்கு பத்தாயிரம் ரூபாயாகவும் வழங்கிட வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநிலந்தழுவிய சிறைநிரப்பும் போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்திற்கு உடுமலை செயலாளர் தோழர் ஏ மாலினி தலைமை வகித்தார். போராட்டத்தில் மாவட்டச் செயலாளர் ராஜேஷ், CITU மாவட்ட துணை செயலாளர் எஸ் ஜெகதீசன், உடுமலை செயலாளர் கி கனகராஜ், CITU CTC தலைவர் வே விஸ்வநாதன், மாதர் சங்க உடுமலை நகர செயலாளர் டி சித்ரா மற்றும் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்து வாணி மஹால் மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டனர்.
தமிழகம் முழுவதும் போராட்டம்,
தமிழகம் முழுவதும் போராட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
மாற்றுத்திறனாளி போராட்டம்,
மாற்றுத்திறனாளி போராட்டம்.
நியாயமான போராட்டம்,
நியாயமான போராட்டம்.
உரிமைக்கான போராட்டம்,
உரிமைக்கான போராட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும், கோரிக்கைகளை நிறைவேற்று, நியாயமான கோரிக்கை நிறைவேற்று, நிறைவேற்று.
வெல்லட்டும்.
சமூக நீதி பேசிடு.